இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிதிஷ் இனியாவை பார்த்து ஆகாஷ் ஒன்று எக்ஸ் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, அதை கேட்டு இனியா பயத்தில் வந்து எதுவுமே கதைக்காமல் அமைதியாக இருக்கிறார். இதனை அடுத்து ஆகாஷ் இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு சொல்லி யோசிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு இனியா எதுவுமே சொல்லாமல் நிற்கிறார். பிறகு வந்து நிதிஷ் அவன் கூட வந்து வெளியில எல்லாம் போயிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்டு இனியா வந்து இல்லை, பெருசாக ஒரு இடமும் நான் போனதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதனை தொடர்ந்து நிதிஷ் அவன் உண்மையிலேயே எக்ஸ் தானா இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு எதுவும் வந்து இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு வந்து இனியா சொல்கிறார், ஆகாஷ் கூட நான் இப்போ பேசுகிறதே இல்லைன்னு சொல்ல, அதனை அடுத்து நீதிஷ் எப்படி இனியா இவ்வளவுக்கு பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லியும், நான் இப்போ வரும்போது கூட நீ அவன் கூட தான் கதைச்சு கொண்டிருக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். மேலும் இனி அவன் கூட பேசவே கூடாது என கோபமாக சொல்கிறார். மறுநாள் பாக்கியா வந்து இனியாவுக்கு போன் எடுத்து எப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு இனியா நான் ரொம்பவே நல்லா இருக்காமா அப்படின்னு சொல்கிறார். பிறகு இனியா பாக்கியாவை பார்த்து டாடி ஏதாவது சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாக்கியா இல்லை, அவர் எங்கிட்ட ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி சொல்ல, பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இனியா கூட சுதாகர் வீட்டை இருந்தவங்க யாருமே கதைக்காமல் இருக்காங்க. அதை பார்த்த இனியா இங்கே என்னமோ நடந்திருக்கு, நீங்கள் எல்லோரும் ஏன் எங்கிட்ட மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சுதாகர்ட்ட மனைவி நீ நல்ல பிள்ளைன்னு தான் நினைச்சேன், ஆனால் வந்து கேள்விப்பட்ட விஷயம் எதுவுமே நல்லதாக தோணலை. அதை கேட்ட சுதாகர் சாப்பிட்ற இடத்துல எதுவுமே கதைக்க வேணாம், பேசாமல் இரு அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.